அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குடும்ப பாரத்தை தன் தோளில் சுமந்து கொண்டு நம்ம வாழ்க்கையிலும் ஒரு விடிவு காலம் பிறக்காதா என எண்ணி குவைத் வந்து வேலை செய்து வந்த முகமது ஷரீஃப் உட்பட 6 நம் தமிழ் சொந்தங்கள் நம்மோடு இப்போ உயிரோடு இல்லை. எல்லோரும் தீயில் கருகி பரிதாபமாக தீக்கு பலியாகியுள்ளார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா வெளிநாட்டு வாழ்க்கைன்னு என்ன தோணுதுங்க. மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி சம்பவம்லாம். நல்லா தான் பாதுகாக்கணும். அனைத்து மக்களுக்காகவும் துவா செய்யுங்க.
வந்து முகமது ஷரீஃப். எனக்கு வந்து 65 வயசு, என் பையனுக்கு வந்து 35 வயசு. வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க போகிற ஆள் போனவன் தான். அவன் வந்து தீ விபத்தில் மாட்டிக்கிட்டு காலமாயிட்டாப்புல. வேறு யாருமே வாழ்வாதாரம் யாருமே இல்லை. அவன் எங்கள் குடும்பத்தில் ஒரு முது எலும்பாக இருந்தான். அவனை விட்டால் வேறு யாருமே இல்லை. அவன் தான் எங்களுக்கு எல்லாமே குடும்பத்துக்கு. அவனுக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. அந்த பெண் குழந்தைங்க வாழ வைக்கிறது தான் அவன் அங்கே போனான். அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி வாழ வைக்கிறது எங்களுக்கு தெரியல. அவன் மனைவி ஏதாவது உதவி பண்ணுங்க அரசாங்கம் மூலியமாக, மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இந்த மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் நான் சேர்த்து நான் சொல்லிக்கிறேன், விரும்புகிறேன். எப்படியாவது எதனாவது வேலை வாய்ப்பு கொடுத்து நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது தொகை ஏதாவது கொடுத்து எங்களுக்கு உதவி செய்யுங்க. வேறு யாரும் இல்லை. என் மருமகளுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். எப்படியாவது தயவு செஞ்சு என் மருமகளுக்கு ஏதாவது வாழ்க்கை கொடுங்க, அவளுக்கு எப்படியாவது வேலை வாங்கி கொடுங்க எங்களுக்கு. அதான் நான் கேட்டுக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை.